Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sameeha's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சமியாஸ் கிச்சனில் இந்த இஃப்தாருக்கு ஒரு சூப்பரான black currant agar agar pudding recipe பார்க்கலாம். இந்த புட்டிங் செய்கிறது ரொம்ப ரொம்ப easy. சரி வாங்க இப்போ இந்த tasty யான black currant agar agar pudding எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் அந்த black currant agar agar pudding செய்கிறதுக்காக பத்து கிராம் agar agar எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் இந்த agar agar நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் நம்ம agar agar ஊற வச்சிட்டோம்னா agar agar வந்து உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ரொம்ப easy யாக இருக்கும். சீக்கிரமாகவே குக் ஆகி வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் இந்த புட்டிங் செய்கிறதுக்காக ஒரு பிளெண்டரில் அரை கப் காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூடவே கால் கப் பிளாக் கரண்ட் க்ரஷ் சேர்த்துக்கோங்க. இப்போ ஜார் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணதுக்கப்புறமா இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். அப்புறம் ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா அந்த பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து பேக்கெட் பால் அப்படி இல்லைனா நல்ல கெட்டியான பசும்பால் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அனதர் சைடு agar agar இருபது நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. ஸோ அந்த agar agar ஒரு பேனில் சேர்த்துட்டு இதில் ஒன்றரை கப் தண்ணியும் சேர்த்துட்டு இந்த agar agar வந்து நம்ம ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ பாலும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாலில் அரை கப் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற பிளாக் கரண்ட் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிளாக் கரண்ட் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த பாலை வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அனதர் சைடு agar agar நல்லா கரைஞ்சி சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த agar agar நம்ம குக் பண்ணிக்கிட்டு இருக்கிற பாலில் அந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ agar agar சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸோ இப்போ இந்த பால் agar agar எல்லாம் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி டென் மினிட்ஸ் ஆகுது. ஸோ டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஃப்ளேம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த agar agar புட்டிங் மிக்ஸை வந்து ஒரு கிளாஸ் பவுல் அப்படி இல்லைனா உங்ககிட்ட எந்த பவுல் இருக்கோ அந்த பவுலில் ஊற்றி வச்சு இப்போ இந்த புட்டிங் மேலே நம்ம நட்ஸ் வச்சு கார்னிஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாம் கொஞ்சம் கேஷ்யூ வச்சு கார்னிஷ் பண்ணிக்கிறேன். நட்ஸ்லாம் வச்சு கார்னிஷ் பண்ணதுக்கப்புறமா அந்த புட்டிங்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆற வச்சுடுங்க. ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு வந்து வச்சு வெளியில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ இந்த புட்டிங்கை நான் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த புட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து செட் ஆகி வந்திருக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரொம்பவே tasty யான black currant agar agar pudding சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டிங்கில் வந்து நம்ம பிளாக் கரண்ட் க்ரஷ் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறதால இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த புட்டிங் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப easy. ஸோ இன்றைக்கி நம்மளோட சமியாஸ் கிச்சனில் பார்த்த இந்த black currant agar agar pudding recipe கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி இந்த இஃப்தாருக்கு இது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸ் மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அண்ட்
என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.